இல்லை. Hi Gopinath brother.
Rajkumar இது.
போயிட்டாரு. அவர் அஞ்சு நிமிஷத்துக்கு மேல அவரை பிடிச்சி வைக்கவே முடியாது. ஜேகே சாப்பிட்டியா ஜேகே? நான் நேற்று நைட் லைவ் வரலான்னு இப்படி ஆகி போச்சே ஜேகே, தூங்கிட்டேன்னு. தீவிர ரசிகர் தானே சொல்றீங்க. ஜேகே காலைல என்ன சாப்பிட்ட? என்ன அன்பு? ஷோஃபில் வாமா மின்ன என்னது மாப்பிள்ளை மொக்கச்சாமி வந்திருக்காக மற்றும் நம் சரி ஃபர்ஸ்ட் வந்து மா மாயண்ண வந்திருக்காக, மாப்பிள்ளை மொக்கச்சாமி வந்திருக்காக மற்றும் நம் உறவினர்கள்லாம் வந்திருக்காக. வாமா மின்னல் அப்படின்னு கூப்பிட்ட உடனே மாமா வந்தாரு. மின்னல் மாதிரி போயே போயிட்டாரு. ஹாய் விஜய், ஹாய் அக்கா, ஹாய் சாந்தி. கார்த்திகேயன் மரியாதையா கமெண்ட் பண்றா டுபுக்கு. துரை ஹாய். அருள் பிரதர் இன்னும் சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும் பிரதர். நீங்க சாப்பிட்டீங்களா? ஆமா ரா- ராஜ்குமார் பிரதர் உங்களுக்கு தான். மாமா மின்னல் சூப்பர் காமெடியில அந்த காமெடி மாதிரி தான் மாமா வந்துட்டு போயே போயிட்டார். ஆமா அன்பு டீ போடுறாரு, என்ன உனக்கு வேணுமா சொல்லு சொல்லு. சுட சுட வெந்நிய வச்சு உன் மூஞ்ச ஊத்த சொல்லவா? ஏண்டா ராமு மரியாதையா கமாண்ட போடு, இல்லைன்னா நான் மரியாதை இல்லாம உன்னை கேட்க வேண்டியது வரும். மரியாதையா பேசி பழகு.
ஏன்டா உங்க அம்மா அக்கா தங்கச்சி கேட்டா சொல்லுவாங்களேடா, டேய் டேஷுக்கு பிறந்தவனே. கப்பில் என்ன கொடுக்க சொல்றேன். Sivakumar hi. Hi madam. Thirumulesha என்ன பேரு? வித்தியாசமான பேர். ஆறுமுகம் பிரதர் வணக்கம். ஆ <laughs> என்ன அன்பு, நீயே கலாச்சிட்டு நீ என்ன இருக்க?